வாக்கு கேட்டு வந்து இதோ தலைவர் வந்து உங்கள் கிராமத்திற்கு உங்களை தேடி வந்து விட்டார்.
உங்களின் வெற்றி சின்னமான பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருங்குடி சொந்தங்களே, நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ உங்களை நாடி உங்கள் இல்லம் தேடி நம்முடைய வெற்றி சின்னமான பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
வாக்குகளுக்கு
வாக்காளர் பெருங்குடி சொந்தங்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே வாக்களித்து தலைவர் அவர்களை பெருவாரியான வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள்.
வாழாமல் மக்களுக்காக வாழக்கூடிய மகத்தான தலைவர், மக்கள் தலைவர் இதோ வந்து விட்டார். இதோ உங்கள் கிராமத்திற்கு வந்து விட்டார்.
வாக்காளர் பெருங்குடி சொந்தங்களே, நம்முடைய வெற்றி சின்னமான பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ நம்முடைய மகத்தான தலைவர்.
இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் உங்கள் கிராமத்திற்கு உங்கள் வீதியிலே அந்த மைக் ஆஃப் பண்ணுப்பா தம்பி, அந்த மைக் ஆஃப் பண்ணு, அந்த மைக் ஆஃப் பண்ணுப்பா, அந்த மைக் ஆஃப் பண்ணு, இந்த மைக் ஆஃப் பண்ணு, லோக்கல் மைக் ஆஃப் பண்ணுப்பா. இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டார். உங்களை தேடி உங்களை நாடி இதோ டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து விட்டார். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து விட்டார்.
தச்சம்பாளையம் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே,
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்பு வழங்கிய அனைத்து கட்சி தோற்றங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. மிகவும் நேரம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஏறத்தாழ 3.5 மணி நேரம் தாமதமாக வந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு பிறகு இன்னும் 20க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் மக்களை சந்திக்க வேண்டும். மாலை 7 மணி அளவில் பரங்கிப்பேட்டையிலே இஸ்லாமியர்களிடம் வாக்கு சேகரிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆகவே என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, என் ஊரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்களின் பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பானையிலே போடுங்கள். இந்த முறை பானை சின்னம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் பானை சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் தன்னை வாழ்த்தியிருக்கிறார். இந்த குழந்தைக்கு எழில் நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். தமிழ் வளவன், தமிழ் வளவன் குழந்தையின் பேர் சொல்கிறேன்.
ஏய் தம்பி, டேய் டேய் தம்பி டேய்.
வரகு பெண் குழந்தைக்கு மணிமொழி, மணிமொழி என்று பெயர் சூட்டி மணிமொழி இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்கள் நம்மை வாழ்த்தியிருக்கிறார். சிதம்பரம் தொகுதியிலே திருமாவளவன் வெற்றி பெறுவதற்காக இரண்டு சிங்கங்களை நான் களத்தில் இறக்கியிருக்கிறேன். ஒருவர் NRK Panneerselvam, இன்னொருவர் அரியலூர் அரிமா சிவசங்கர் என்று அண்மையிலே சிதம்பரத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கும். திராவிட முன்னேற்றக் கழகம் நம்முடைய வெற்றிக்கு இந்த கொளுத்தும் வெயிலிலும் வாக்கு சேகரித்து வெற்றி பெற பாடுபட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அண்ணன் NRK அவர்கள் இப்போதுதான் தொலைபேசியில் பேசினார். எப்படி இருக்கிறது என்று கேட்டார். தருமபுரியிலே அப்படின்னு கேட்பாங்க. போன முறை அந்த மாதிரி கொஞ்சம் ஓட்டு கலைஞ்சதுனாலதான் 3000 ஓட்டுல ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நெருங்கடி வந்தது. ஒரு தடவை எப்படியாவது தோற்கடிக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. RSS, BJP உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகள் எல்லாம் உள்ள களத்தில் இறங்கினாங்க. இந்த முறை அப்படி இறங்கியிருப்பதாக தகவல். ஆனால் நாம் ஏமாந்து விடக்கூடாது. அவர்களுக்கு இனிமேல் சிறுத்தைகளை சீண்டவே கூடாது என்கிற அளவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அவர்களை நெருங்கவே கூடாது. திருமாவளவனை தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணவே கூடாது, அது முடியாது என்று அவர்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்த முகாம் சிறுத்தைகள் பேசுறியா? முனியப்பன், கேசவன், ஆனந்தராஜு, சண்முகம், தமிழ்வாணன், அருள் பாண்டியன், மாரிச்செல்வன், குமார், இளங்கோவன், வீரபாண்டியன், புருஷோத்தமன், சசீஷ், பரத், கலைமுருகன், பாசி, பாரதிராஜா, ராஜசேகர், சரவணன், சண்முகம், வெற்றி, கோகுல், ராய், அருண் ஆகிய தம்பிகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நமது சின்னம், நமது சின்னம், எழுச்சி தமிழர் சின்னம், நாளை வரலாற்று நாயகன் சின்னம், தமிழகத்தில் பாதுகாக்கும் சின்னம், வேங்கை மைந்தன் சின்னம், தளபதி சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்கள் சின்னம்.
இந்த மாதிரி கூச்சலுக்கு இடையில குழந்தைகளை தூக்கிட்டு வர்றது தப்பு. முதல்ல பெற்றவங்க அதை நினைச்சு முடிஞ்சுங்க. என்கிட்ட கொடுத்த பேரை வைக்கிறது முக்கியம் கிடையாது. பிள்ளைங்க மனசை திடுக்குச்சுன்னா அது வந்து காலத்துக்கு மனசுல அதே நிற்கும். உயிர் எல்லாம் இவ்வளவு கூச்சல் போடுறாங்க. இந்த பச்சை பிள்ளைங்க என்ன நினைக்கும்? எவ்வளவு அழுக பாருங்க. பேர் இப்ப நான் வச்சா கூட நீங்க அதை போய் சர்டிபிகேட்ல எழுத போறதில்ல. உங்களுக்கு பிடிச்ச பேர் தான் சுரேஷ், நரேஷ், தினேஷ் தான் வைக்க போறீங்க. நான் மூச்சை பிடிச்சிட்டு நூற்றுக்கணக்கான பேரை வைக்கிறேன், ஆயிரக்கணக்கான பேரை வைக்கிறேன். அந்த பேருக்கு மறுபடியும் வந்து பார்த்தா வேற பேரு. இவன் வளர்ந்து வந்த பிறகு நான் வந்து கேட்பேன் இந்த ஊர்ல. இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு இசை அமுதம் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். இந்த மாதிரி கூச்சல் போடக்கூடாது. குழந்தைங்களுக்கு வந்து மனசு திடுக்குன்றவங்களுக்கு. பெற்றவங்க இனிமே குழந்தைகளை இந்த மாதிரி தூக்கிட்டு வராதீங்க. பேர் வைக்கிறது தனியா வேணா வாங்க ஊருக்கு, அங்கட சென்னைக்கு வாங்க, நான் தங்கியிருக்க இடத்துல வாங்க. இந்த மாதிரி நல்லா தூங்கிட்டு இருக்குது. ஒரு பேர் வச்சா அதை ஏத்துக்காத. முடிச்சு பாரு, முடிச்சு பாரு. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அழகுமதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அழகுமதி, அழகுமதி. உனக்கு பேர் வச்சாச்சுல?
ஏண்டா சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்குறீங்க தானே உட்காந்துருக்கேன்.
உன் பேர் என்ன? ஏண்டா ஏண்டா ஏண்டா? டேய் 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 டேய்.
தானே உட்காந்துருக்கேன். சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டுங்கிற. சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க தானே உட்காந்துருக்கேன். எப்படி சாப்பிட முடியும்? தலைவர் சாப்பிட தான் சாப்பிட முடியும். ஏய் தம்பி பின்னாடியே வாங்க.
ஏன் தலையில அடிப்பது பார்த்தா உன் தலையில அடிச்சுக்கிட்டேன். அப்பா அமைதியாயிட்டான். ஒண்ணும் இல்லப்பா, உன் பேர் வைக்கணுமா?
ஏய் தம்பி கொடியா இருக்கடா. டேய்
உன் பேர் வைக்கலாமா? அறிவுச்செல்வன், அறிவுச்செல்வன்.
நைட்டா இப்போ வேணாம்.
இப்படி ஒரு அப்பா அம்மா எனக்கு பிறந்தாங்களே தலையில அடிச்சுக்கிறான்.
ஆடி சாப்பிட மேலே
கூச்சல்ல கும்பல்ல குழப்பத்துல இருந்து இந்த மாத்த வைக்கிறாங்களே. இந்த மாதிரி இப்பதான் சொன்னேன், இந்த மாதிரி கும்பல்ல தூக்கிட்டு வராங்க. எழில் வேந்தன், எழில் வேந்தன். அப்படியே வச்சு, அப்படியே வச்சு, அப்படியே வச்சு. எழில் மதி, எழில் மதி, எழில் மதி. Right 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 right. கும்பல்ல இனிமே குழந்தைய கொண்டு வந்து கொடுக்காதீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஐயா அவர்களுக்கு, சரவணன் அவர்களுக்கு நன்றி.
ஏ இவனே அந்த கொடியா கொடியா ரஜினி கொடியா இருக்கு.
தேர்தல் நிதி வழங்கிய காசோலையாக வழங்கிய 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கிய ஐயா தொழிலதிபர் சரவணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. கரூர், கரூர். நன்றிங்க, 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 நன்றிங்க.
நன்றி நன்றி. டேய், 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 என்ன என்ன பேர் வச்சாச்சா?
அப்படியா? நான் பார்க்கவே இல்லை.
போலாமா? மூவ் பண்ணுங்க. வெளிச்சம் வெளிச்சம்
தெரியாது எனக்கு.
வெளிச்சம் மூவ் பண்ணாதான்.
தெரியாது எனக்கு.
அனைவருக்கும் நன்றிமா.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஒன்றிய தோழர்கள் சுடர்மணி, யுவராஜ், நாகராஜன், காடப்பன் ஆகியோரின் முயற்சியில் மூத்த தம்பி நவரத்தினம், முருகேசன், ஆவுடையப்பன் ஆகியோர் இணைந்து.